ஆண்டவனே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள்ல செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், அது போலவே இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளை நீ எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு முழு பௌர்ணமி, அதுவும் சித்ரா பௌர்ணமி. அது மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமிலேயே இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது கூடுதல் சிறப்புங்க. அது என்னங்கிறத பத்தி தெளிவா சொல்றேன். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள். குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, கிரிவலம் போங்க. அதுக்கு முன்னாடி இந்த சித்ரா பௌர்ணமினா என்னமா, இந்த நாள்ல நம்ம ஏன் வழிபாடு செய்யணும், அதே போல ஏன் சித்திரை மாதம் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றீங்க. பதினைந்தாவது பௌர்ணமி திதி தாங்க சித்ரா பௌர்ணமி. இது வந்து தேவர்களுக்கு உகந்தது. இதோட அந்த சித்திரை மாதத்துடைய முதல் நாள்ல தான் இந்த பூமியவே பிரம்மா படைச்சாராமா, சரிங்களா? சோ சித்திரை மாதத்துல சுக்ல பட்சத்து வெள்ளிக்கிழமைகள்ல ஸ்ரீ பார்வதி தேவியை விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி பெறும். இதை விட சிறப்பு வாய்ந்தது சித்ரா பௌர்ணமி. இந்த தினத்தன்று நெய் தீபம் ஏற்றி குபேர கடவுளுடைய மனைவி, அதாவது துணைவியார் இருக்காங்க இல்லையா, ஸ்ரீ சித்ரா தேவியை வழிபாடு செஞ்சீங்கன்னா செல்வம் பெருகும். சாதாரண நாட்களை விட பௌர்ணமி நாட்கள்ல நீங்க தெய்வங்களை தரிசனம் செய்யறது சிறந்த பலன்களை கொடுக்குங்க. குறிப்பா பௌர்ணமியில விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா எண்ணற்ற பலன்களை பெற முடியும். அதாவது இது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாமலும் இருக்கும். இதை விட மேலான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பௌர்ணமி நாட்கள்ல மலை மீது பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமா இருக்கும். இதனாலதான் பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் வர்றது, அதே போல விரதம் மேற்கொள்றது. இது வந்து நமக்கு என்ன பண்ணும்னா, இந்த கிரிவலம் போறதும் விரதம் இருக்கிறதும் இந்த செயல்கள் நம்முடைய மனசை வந்து தூய்மைப்படுத்தும். பௌர்ணமியில முழு நிலவு தரக்கூடிய பிரகாச ஒளி மாதிரி உங்க மனசுலயும் சரி வாழ்க்கையிலும் சரி அந்த குளுமையான வெளிச்சம் மாதிரி உங்க வாழ்க்கையும் பிரகாசிக்கும். குறிப்பா பௌர்ணமியில விரதம் இருந்து வீட்டுல விளக்கேற்றி தெய்வத்தை வழிபாடு செய்ய வாழ்க்கையில சகல வளங்களும் பெற முடியும். இது பொதுவா இந்த சித்ரா பௌர்ணமியில நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டால, இந்த பூஜை முறைகளால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல இந்த பௌர்ணமியில விரதம் இருக்கிறவங்க நைவேத்தியமாக எலுமிச்சை பழ சாதம், பானகம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வைத்து நீங்க வழிபாடு செய்ய செல்வம் நிலைக்கும், தானியம் பெருகும். சோ இப்படிப்பட்ட அதீத சக்தி வாய்ந்த இந்த சித்திரை பௌர்ணமி விரதம் இருந்து தெய்வங்களை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில வளத்திற்கும் நலத்திற்கும் ஒரு குறையும் இருக்காது. நீடித்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்பெறுவீங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு என்னங்க தேவை? வாழும் பொழுது எந்த ஒரு நாக்கும் நம்மளை வந்து வளைச்சு பேசிடக்கூடாது. அதே போல செத்த பின்னாடியும் நல்ல வகையில பேசணும்.
இல்லையா? இது இரண்டையுமே இந்த சித்ரா பௌர்ணமி விரதம் உங்களுக்கு அளித்திடும். அதாவது இந்த விரதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெயரையும் புகழையுமே நிலைக்க செய்யும். சோ இதுல இருந்தே நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க, இந்த நாள்ல கிரிவலம் போறது, சிவபெருமான வழிபாடு செய்யறது, இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யறது, குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது எல்லாமே சிறப்பு தான். ஆனா இந்த நாள்ல விரதம் இருக்கணும், கோயிலுக்கு போயிட்டு வரணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதும், நல்லதொரு மாற்றம் கட்டாயம் நம்ம சிம்மராசியோட வாழ்க்கையில நிகழும். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய நாட்கள்ல சொல்லுவாங்க இல்லையா, என் வாழ்க்கையில இருண்டு போன மாதிரி இருக்கு, அப்படியே வெளிச்சம் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனல் அடிக்கிற மாதிரிதான் இருக்கு, எல்லாம் வெளிப்படையா போட்டு உடைக்கிற மாதிரிதான் இருக்கு, என் லைஃப்ல மத்தவன்லாம் வந்து டெசிஷன் எடுக்கிறான், இப்படிலாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க. அந்த நிலை மாறணும்னா இந்த சித்ரா பௌர்ணமியை பயன்படுத்தி வழிபாட வைங்க. அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள உங்க வாழ்க்கையில கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்குமே ஒரு வழி பிறந்திருக்கும். வழிகளை மறந்து வாழ்க்கை வளம் பெற்றிருக்கும். வாழ்த்துக்களுங்க. இப்ப இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். இப்போ பொதுவாவே சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த அக்னி நட்சத்திரம் எந்த அளவுக்கு சூடோ அந்த அளவுக்கு மனசுக்குள்ள குமுறல்களை வச்சிட்டு இருக்கீங்க. கொதிக்குதுங்க, நெஞ்சம் கொதிக்குது, வயிறு எரியுது. ஏமா சிம்ம ராசிக்காரர்கள் உடம்பு சரியில்லையான்னு கேட்டீங்கன்னா தப்புங்க. அதாவது சிம்ம ராசிய போற வரவெல்லாம் சீண்டிக்கிட்டு இருக்காங்க, போற வரவெல்லாம் இவருடைய வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல சொன்னா, இவங்க யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி பாடு வச்சாங்களோ அந்த உத்தமர்கள் எல்லாரும் சேர்ந்துகிட்டு இந்த சிம்ம ராசியை ஒழிச்சு கட்டுறதுக்காக பாடுபட்டு இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஸோ சிம்ம ராசிக்கு இப்படி வாழ்க்கையே தொங்கல்ல இருக்கு, வாழ்க்கையே நஷ்டத்துல இருக்கு, வாழ்க்கையே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு குமுறல்களை உள்ளுக்குள்ள வச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் நமக்கு சாதகம் இருந்தா பல நாள் நமக்கு பயம் இருக்கு. ஒரு நாள் பகை வந்தா பல நாள் நமக்கு பதட்டம் வருது இல்லையா? இப்படிப்பட்ட நிலையில இந்த நாள் நமக்கு சாதகமா பாதகமா? சாதகமா இருந்தா நம்ம என்ன பண்ணணும், பாதகமா இருந்தா நம்ம அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறோம், தெளிவா பார்க்கலாமா? ஆனா பாதகம்ன்ற விஷயத்துக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மத்தவங்க உங்களை பாராட்டக்கூடிய வகையில தான் செயல்பாடுகள் இருக்கும், உங்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். அந்த வகையில இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு எதிர்ப்புகளை எல்லாத்தையுமே சாமர்த்தியமாக சமாளிச்சு வெற்றி கொண்டு உடைய எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சாதகமான நாள். இதுவே சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பாக்குறோம் அப்படின்னா வியாபாரத்துல உங்களுக்கு கீழே வேலை பாக்குறாங்க இல்லையா, வேலையாட்கள், அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். இதனால வியாபாரம் என்னைக்கு சூடு பிடிக்கும், லாபம் அப்படிங்கிறது குறைவில்லாம கிடைக்கும். அதே போல அவங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து வந்த தடைகள் விலகும்.
ஸோ நம்முடைய செயல்பாடுகள் வேகம் எடுக்கும், நினைச்ச மாதிரியே பலன் கிடைக்கும். இதை தாண்டி இன்னைக்கு குறுகிய தூர பயணங்களின் மூலம் மனசுல ஒரு மாற்றம் வரும். என் மனசு ஒரு மாதிரியா பையனா கொஞ்சம் தூரம் போயிட்டு வரலாமே, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு சிறு தூர பயணம், அது தொழில் ரீதியாவோ இல்ல உத்தியோக ரீதியாவோ ஏதாவது ஒரு வகையில அமையும். ஏன் சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்ல கூட வேலை பார்க்குறவங்க கூட கொஞ்சம் தூரம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், அதாவது நல்ல வகையில. அதே போல சொந்தமா தொழில் செய்யறாங்க இல்லையா, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ஃபேக்டரியில இயந்திரங்களை வச்சு, ஓகேங்களா, இவங்கெல்லாம் இன்றைய நாள்ல புதிய தொழில்நுட்ப கருவிகள்ல கவனம் செலுத்துவீங்க. எதையுமே செய்து முடிக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். குறிப்பா மத்தவங்களால செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்த சர்வ சாதாரணமா திட்டமிட்டு செயல்படுத்திடுவீங்க. உங்களை மட்டம் தட்டிட்டே இருந்தவங்க வாயெல்லாம் இன்னைக்கு உங்களை வாழ்த்த போகுது, பாராட்ட போகுது. சொல்லப்போனா உங்களை தூக்கி கொஞ்சாத குறைதான், அப்படியே வந்து உச்சி கொட்டி பேசிடுவாங்க. இதோட சொந்த பந்தங்களை பொறுத்த வரைக்கும் தாய் வழி சொந்தங்கள் கிட்ட நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அதே போல குடும்பத்துல கணவன் மனைவி உறவு இருக்கு இல்லையா, வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இது நல்லா இருக்கே, நாங்க செய்யறதுக்கு முதல் எதிரியே அவங்கதான். ஆண்களும் அதை தான் சொல்லுவீங்க, பெண்களாக இருந்தாலும் இதுதான் சொல்லுவீங்க. ஆனா இன்றைய தினத்துல நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீ எதிர்பாராத வகையில உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சொல்ல போனா உங்களுக்கு உதவிகரமா இருந்து சில விஷயங்களை முடிச்சும் கொடுப்பாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் தக்க சமயத்துல கிடைக்கும். அதே போல தந்தையுடன் தந்தை வழி சொந்தங்கள் கிட்ட உங்களுக்கு இருந்த தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. அடுத்த குடும்பத்திலேயே பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பேசுறப்போ பதற்றத்தை தவிர்த்துக்கோங்க. என்ன சொல்ல வரீங்களோ அதை வந்து நிறுத்தி நிதானமா சொல்லி புரிய வச்சுக்கோங்க. அதே போல குடும்பத்திலேயே பிள்ளைகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் மீது கவனம் இருக்கணும். அடுத்தா வியாபாரம் செய்யக்கூடிய, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, விற்பனை அதிகரிக்க கொஞ்சம் கூடுதலா உழைப்பு தேவைப்படுது. மற்றபடி இந்த நாள்ல எதற்குமே குறைவில்லை, நிறைவு தான் உண்டு. இதோட நான் முன்னாடி சொன்னேன், இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. சோ சிவபெருமானுடைய குடும்பத்தை வழிபாடு செய்யுங்க. குறிப்பா கிரிவலம் போயிட்டு வாங்க. அதோட சில தெய்வங்களை, இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்களை வழிபாடு செய்ய சிறப்பு தான். ஆக மொத்தத்துல இந்த நாளை ஏதாவது ஒரு தெய்வத்துக்கிட்ட நீங்க ஒரு அட்டண்டன்ஸை போட்டிருக்கணும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இதோட அம்பிகை வழிபாடும் உங்களுடைய அல்லல்கள் தீர்க்கும். அல்லல் என்னங்க, துன்பங்களை தீர்க்கும். இதையும் மனசுல வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்மத்திற்கு ஒரு விஷயம் வந்து தெளிவுபடும். கூட இருந்தே உங்களுக்கு குழி பறிச்சாங்க இல்லையா, நண்பர்கள் போல வேஷம் போட்டாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க, அவங்கள ஒதுக்கியும் வச்சிருவீங்க. அதே போல சொன்ன சொல்ல காப்பாத்தி நல்ல பெயர் எடுப்பீங்க. மேலும் தொழிலேயே கூட்டு தொழில் செய்றீங்க இல்லையா, அந்த கூட்டு தொழில்ல உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அடைய போறீங்க. அப்படியே வாக்கு சாதுரியத்தால நிறைய அந்த மார்க்கெட்டிங் துறையில இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல உயர்வை பார்க்க போறீங்க, நல்ல வருமானத்தை பார்க்க போறீங்க. அதே போல ஏதாவது வந்து எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுது, இது ஆகாது, இது நடக்காது, இதை பண்ணலாமா, இல்லை நம்ம மாட்டிப்போமா, இந்த மாதிரி ஏதாவது தவறான எண்ணங்கள் தோன்றுச்சுன்னா அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நேர் வழியில நடக்கிறது மட்டுமே நமக்கு சிறப்புங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, சிம்மம் வந்துட்டு மேக்சிமம் எதிர்மறையா யோசிக்க மாட்டீங்க. காரணம், வரக்கூடிய கஷ்டங்கள் அப்படி நம்மளை வந்து வாட்டி வதச்சிருச்சு. ஒருவேளை நம்ம தான் இந்த மாதிரி கெட்டது பண்ணி பார்ப்போமே, நம்ம நல்லா தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி தாட் வரும். நல்லது செய்யக்கூடிய உங்களுக்கே நான் பல பதிவுகளை சொல்லுவேன், திரும்ப திரும்ப சொல்றேன், இது வந்து எழுதி கூட வச்சுக்கோங்க. அனுதினமும் இது வந்து கண்ணுல உங்களுக்கு தெரியணும். என்னன்னா, நல்லது மட்டுமே செய்யக்கூடிய, நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய நமக்கே இவ்வளவு கஷ்டம்னா, நம்ம ஒன்றும் கெட்டது செய்ய ஆரம்பிச்சோம்னாக்க அப்ப எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நம்மளுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்திடுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே போல இன்னைக்கு உத்தியோக பணிகள் இருக்கவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, வீடு கட்டுறதுக்கு கடன் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது கிடைக்கும். உடல் வலிமை உண்டாகுது, ஆரோக்கியம் மேம்படுது. இதுவே சமூக ஆர்வலர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மக்கள் செல்வாக்கு கூடும். உறவுக்காரருடைய வருகையினால இல்லத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் கூடும், தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். அதே போல பெண்கள் எல்லாருமே ஆலய வழிபாடுகள்ல ஈடுபடுவீங்க. கன்னித்துறையில் இருக்கவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் உடைய சொல்படி நடந்துப்பாங்க. கணவன் மனைவிக்கிட்டே இருந்த மனஸ்தாபங்கள் விலகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். அரசு டெண்டர் கூட இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு குடும்ப தலைவர்கள் வந்து வருமானம் பெருகுவதனால சிக்கனமான நடவடிக்கைகள்ல அதிகமா ஈடுபடுவீங்க. இதோட ஒரு சில பெண்கள் இந்த பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கிறதுக்கு திட்டம் போடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் இருக்கு. வரவு தாராளமா இருக்கிற மாதிரியே இன்னைக்கு கொஞ்சம் செலவுகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது வண்டி வாகனங்களால செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதோட அரசியல் துறையில இருக்கவங்க அரசியல்ல நாட்டம் ஏற்படும். ஆனா ஆல்ரெடி நான் அரசியல் தாமா இருக்கேன், அதுதாங்க இந்த தொழிலே நமக்கு வேணாம்லாம் நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்போ இல்ல இல்ல இதுதான் நமக்கு வரும், இதுதான் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அரசியல்ல நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. உங்களுடைய எதிரிகள்லாம் அவருடைய தவறுகளை உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடியும். உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் உண்டு. நீண்ட நாட்களாக நீங்க நிறைவேற்றணும்னு நினைச்ச வேண்டுதலை இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அதே போல வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. பெற்றோருடைய கனவுகள் எல்லாமே பழிக்கும். உறவுக்காரங்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். பற்று வரவு வசூலாகும். இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க தன்னிச்சையா சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. இதோட உங்க கூட பிறந்தவங்க இன்னைக்கு உங்களுடைய நலன்ல அதிகமா அக்கறை காட்டுவாங்க. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. இதை அடுத்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்துல சூடு பிடிக்கும்னு சொன்ன இல்லையா, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில யுக்திகளை கையாள போறீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீங்க. நீங்க நினைச்சது எல்லாமே இன்னைக்கு நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு சாதகமான நாள்னே சொல்லலாம்.
திரும்பவும் சொல்றேங்க, குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உற்சாகமான நாள், மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அதாவது குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்லா வளர்ச்சிருக்குங்க, லாபம் பல மடங்கு கிடைக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பா இருக்கும். நீங்க ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல மேல் அதிகாரி கிட்ட ஆதரவு பெருகும். அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பொருட்களை சந்தைப்படுத்துவதுல அதீத லாபம் கிடைக்கும். இதை தாண்டி கால்நடை வளர்ப்புல நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே போல மாணவர்களுக்கு சிறப்பான நாள். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்குலாம் இன்னைக்கு சாணக்கியத்தனத்தால சில எதிரிகள்லாம் ஓட விட்டுருவீங்க. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் பணத்திற்கும் குறைவில்லை, மகிழ்ச்சிக்கும் குறைவில்லை, எல்லா விதங்கள்லுமே வெற்றிகள் தொடருது. ஸோ இதன் காரணமா பாராட்டும் உண்டு, பரிசும் கிடைக்கும். இதோட இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் நாள் ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். இதோட தாய் வழி உறவுகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். இதோட மறைமுகமா இருந்த எதிரிகளை எல்லாமே இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். விமர்சனங்களை ஒதுக்கி வச்சுட்டு செயல்பட போறீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளும் கிடைக்கும். குறிப்பா ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு மாற்றங்களை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். வீண் அலைச்சல் காரணமா கொஞ்சம் உடல் அசதி இருந்தாலும் நினைச்ச காரியங்கள் கைகூடும். மற்றவங்களால செய்ய முடியாத வேலையை கூட இன்னைக்கு சர்வசாதாரணமா செஞ்சு முடிச்சு வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாள், வரவு அதிகமாகக்கூடிய நாள். ஒட்டுமொத்தமா அந்த நாள் சிம்ம ராசிக்கு சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நாள்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே தெய்வத்துடைய அனுகிரகத்தினால சாதகமான நாட்களை காமிய வாழ்த்துக்கள். ஸோ இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றேங்க. இந்த நாள் முழுக்கவே ஓம் நமக் சிவாய இந்த மந்திர சொல்ல உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அதாவது எல்லாம் சிவமயம் எங்கும் சிவமயம்னு இருந்துட்டீங்கன்னா இந்த நாள் போல இனி ஒரு நாள் நீங்க பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். புரியுதுங்களா? நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், நலமுடன்.